ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, நாளை தினத்திலே என்னுடைய திருச்சபையினுடைய வளாகத்தில் தாகூர் மெடிக்கல் காலேஜ் நன்மைகளின் கரம் அறக்கட்டளை, என்னுடைய ட்ரஸ்ட்டு நன்மைகளின் கரம் அறக்கட்டளை என்னுடைய ட்ரஸ்ட்டு மற்றும் சேனை மாற்றுத்திறனாளி அறக்கட்டளை, நம்மாழ்வார் தொண்டு நிறுவனம், ஜோசப் மெடிக்கல் அகாடமி இவர்களெல்லாம் நாங்கள் சேர்ந்து ஒரு மெடிக்கல் கேம்ப், இலவசமான மெடிக்கல் கேம்ப் நாளை தினத்திலே காலை 9 மணிக்கு நாங்கள் தொடங்குகிறோம். பிரியமானவர்களே, அநேக மருத்துவர்கள் இதில் வந்து இலவசமாய் பொதுநல மருத்துவர், எலும்பியல் மருத்துவர், மகளிர் மருத்துவர், குழந்தைகள் மருத்துவர், இரத்த பரிசோதனை, இரத்த அழுத்த பரிசோதனை, மருத்துவ மாத்திரைகள், இப்படி நிறைய காரியங்கள் இங்கே இலவசமாய் ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படுகிறது மாத்திரமல்ல, அதுக்குரிய காரியங்களையும் செய்ய நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். இதில் நீங்கள் பங்கு பெறுங்கள். தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த கேம்ப் நடந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய தேவைகள் அநேகமாக இலவசமாக செய்கிறோம். ஏன்னா இதனுடைய அநேக தேவைகள் உண்டு. அப்படி தேவைகள் பூர்த்தியாக நீங்கள் முன் வருவீர்களானால் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய நம்பர் 9677213177. இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்டில் வரலாம். என்னுடைய யூடியூப் நிலையம் இந்த நம்பர் இருக்கிறது. உங்களால் நேரடியாக இதை கொடுக்க முடியல, என்னுடைய ட்ரஸ்ட்டுக்குரிய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் கொடுப்பேன், பேங்க் அக்கௌண்ட்ஸ் கொடுப்பேன். நீங்கள் அதில் கூட நீங்கள் தாராளமாக அனுப்பி வைக்கலாம். இதற்கு நீங்கள் உதவுங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே அநேக அற்புதங்களை அதிசயங்களை செய்து உங்களுக்கு சகாயராய் கர்த்தர் இருப்பார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 62வது அதிகாரம் 12வது வசனம். அவர்களை பரிசுத்த ஜனம் என்றும் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்றும் சொல்லுவார்கள். நீ தேடி கொல்லப்பட்டதென்றும் கைவிடப்படாத நகரம் என்றும் பெயர் பெறுவாய் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நீ கைவிடப்படாத நகரம், நீ கைவிடப்படாத மகள், கைவிடப்படாத மகன். நீ எதில் கைவிடப்பட்டிருக்கிற, எதில் நீ கலங்கி நின்று கொண்டிருக்கிற, எந்த காரியம் உனக்கு கை கொடுக்காமல் போயிருக்கிறது, இயேசுவின் நாமத்தினாலே சொல்லுகிறேன், தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன், அதை கர்த்தர் கைகூடி வர செய்ய போகிறார். அல்லேலூயா. அதை கைகூடி வர செய்ய போகிறார். கர்த்தர் சொல்லுகிறதை சொல்லுகிறேன். நீ எந்தெந்த காரியத்தில் கைவிடப்பட்ட நிலைமையில், உன் குடும்பத்தில் நீ கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். ஒருவேளை நீ புருஷனை இழந்து போய் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். ஒருவேளை உன் பிள்ளைகள் நிமித்தம் நீ கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். ஒருவேளை உன் தாய் தகப்பனார் நிமித்தம் நீ கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, என் அன்பு தேவ ஜனமே, கர்த்தர் சொல்லுகிறார், இனி உன்னை நான் கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிறார். உன் கரத்தை பிடித்து நடத்துகிற கர்த்தர், நான் கைவிடாதபடிக்கு உன்னை நடத்துவேன். நீ எந்த இடத்துல இருந்தாலும், எங்கே நீங்கள் கலங்கி கொண்டிருந்தாலும், ஒருவேளை ஒரு ரூமில் நீ மூளையாக தள்ளப்பட்ட நிலைமையில் அழுது புலம்பிக் கொண்டு வெளியே சொல்லக்கூடாதபடிக்கு கைவிடப்பட்ட நிலைமையில், ஐயோ இதை நான் சொல்லிட்டுனா வீட்டினுடைய மான மரியாதை போயிடுமே, ஓ என் மான மரியாதை போயிடும், தாய் தகப்பனுடைய மான மரியாதை, புருஷனுடைய மானம், பொண்டாட்டியுடைய மான மரியாதை போயிடுமே என்று சொல்லி நீ கலங்கி கொண்டு இன்றைக்கு தவித்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நீ என் ஜனம், உன்னை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். எந்த காரியத்திலும் உன்னை கைவிட மாட்டேன். பிஸ்னஸை பண்ணி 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 தோல்வி அடைந்து போயிருக்கிற இல்லையா? ஆண்டவர் சொல்கிறாரு, இப்போ ஸ்டார்ட் பண்ணு, அதே பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணு, அதே பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணு. கர்த்தர் உன் பிஸ்னஸில் 100 மடங்கு இப்பொழுது இருப்பதை பார்க்கலாம், 1000 மடங்கு கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அதனால் கைவிடாத தேவனும் கூட இருக்கிறார், பயப்படாத. அதனால் நான் மீண்டும் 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 சொல்கிறேன், கர்த்தர் சொன்னதை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நாம் கைவிடப்பட மாட்டோம். அல்லேலூயா. நீ கைவிடப்பட மாட்டே, உன் பிள்ளைகள் கைவிடப்பட மாட்டார்கள். ஒருவேளை என் அன்பு தேவ பிள்ளை தூரத்தில் இருந்து கொண்டு தூர தேசத்திலிருந்து கைவிடப்பட்ட நிலைமையிலே கலங்கி கொண்டிருக்கலாம். என் சொந்த தேசத்துக்கு எப்போ போக போகிறேன்? என் அன்பு தேவ பிள்ளை, அதற்குரிய காரியம் சீக்கிரமாய் கர்த்தர் உனக்கு ஆயத்தம் பண்ணி தருவார். கலங்காதே, கர்த்தர் ஒரு நாள் நம்மை மறக்க மாட்டார். மறக்காமல் இருக்கிறதுனால தான் இப்போ சொல்கிறாரு, உன்னை நான் கைவிடப்பட மாட்டேன், உன்னை நான் கைவிட மாட்டேன், உன்னை நான் ஒரு நாளும் கைவிட்டு மற்றவர்களுக்கு மத்தியில் உன்னை அவமானப்படும்படியாக நான் நடத்தவே மாட்டேன். உன்னை ஒவ்வொரு நாளும் நான் மேலாக தான் நடத்துவேன். கைவிடாப்படாத, என்னால் மறக்கப்படாத என் மகன் நீதான், என் மகன் நீதான். அதனால் கலங்காத, உன்னை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவர்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். கைவிடப்பட மாட்டீர்கள் என்று சொல்லியிருக்கிறீங்க. கைவிடப்படாத ஜனமாய் எங்களை நடத்தி கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையில் யாரெல்லாம் கலங்கி கொண்டிருக்கிறார்களோ, ஐயோ நான் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறேனே என்று சொல்லி, அத்தனை பேருக்கும் தகப்பன் இப்போ ஆண்டவரே அப்பா ஒரு அற்புதத்தை அதிசயத்தை கர்த்தர் செய்வீராக சுவாமி.
செய்வீராக. இப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிற சாட்சிகளை உண்டாக்குங்க. பெரிய காரியம். அநேக பிள்ளைகள் உம்முடைய வார்த்தையை கேட்டு ஆண்டவரே ஃபோன் மூலியமா கர்த்தர் என் கூட பேசினார் பேசினார் என்று சொல்லுகிறார்கள். அத்தனை பேருடைய வாழ்க்கையில் இன்னும் அற்புத அதிசயங்களை கர்த்தர் அதிகமாக செய்வீராக. விடுதலையோடு கூட நடத்தும் ஏசப்பா, உம்முடைய சமூகத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன். விசேஷமாக நாளை தினத்தில் ஆண்டவர் நடக்க போகிற ஆண்டவரே இந்த மெடிக்கல் கேம்ப் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். இந்த இலவச மெடிக்கல் கேம்பில் கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும். அநேக பிள்ளைகள் வந்து பங்கு பெற கர்த்தர் கிருபை செய்யுங்க. இந்த ட்ரஸ்ட்டுக்காக உதவி செய்கிற பிள்ளைகளை எழுப்புங்க. அற்புதத்தை கர்த்தர் செய்யுங்க. விடுதலையோடு கூட நடத்துங்க. இதனாலையும் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தில் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிற நம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய் இயேசு சுவாமி. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒரு நாளும் கைவிடாதபடிக்கு கர்த்தர் நடத்தும். நீ அப்படி நடத்துவதற்காக, எங்களை நடத்துவதற்காக நன்றி, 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 கோடான கோடி நன்றி. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தர் நீர் ஆண்டவரே மறக்காமல் நான் கைவிட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறீங்க. அதுக்காக நன்றி செலுத்துறேன். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.